Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Vanniyar சமுதாயம் அவங்க ராமதாஸே டெசர்ட் பண்ணிக்கிட்டு எடப்பாடி கூட போயிட்டாங்க. வன்னியர்களால் வாழ்வு பெற்றிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. வன்னியர் சமூகமே புரிந்து கொள், ஒன்னாலதான் இரண்டாவது இடத்தை எடப்பாடி பழனிசாமி. ஜே குரு இமேஜ் இன்னைக்கு வன்னியர்கள் மத்தியில் எழும்பிட்டு. குரு பேரை சொல்லும் போதுதான் மாநாட்டில் கைத்தட்டு வரோம். குரு தான் ஆணி வேறு அஸ்திவாரம். குரு தான் ராமதாஸுக்கு தூணா நின்னார். கைத்தட்டல பாருங்க, குரு பெருசா நிப்பார். இது டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கு பிடிக்குமான்னு கேட்டா நண்பர் ஜெயக்குமார் குரல் எடுபடாது. ஜெயக்குமாருக்கு ராஜ்யசபா கொடுக்க மாட்டாங்க. சி.வி. சண்முகத்துக்கு தான் பயந்து பயந்து விக்கிரவாண்டி களத்துக்குள்ள ராமதாஸ் எழும்பிட்டார். அந்த இடம் தான் ராமதாஸ் வில் போர்ல எழும்புறார்.
ஆனா அது எடுபடாது. அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட சமுதாயங்கள்லாம் ஒன்றிணையணுங்கிறாரு.
பறையர்களும் வன்னியர்களும் ஒன்றிணையணும்னு சொல்றாரு. தப்பு இல்லையே, அவர் அதான் சொல்றாரு.
இந்த மாநாடு வன்னியர்களுக்கான மாநாடா, இல்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கான மாநாடா, இல்ல சமூக நீதி மாநாடா சார்? திமுக நம்மளை ஏமாத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தைகளும் விட்டுறாரு.
எடப்பாடியும் ஏமாத்திட்டாரு. இது தங்கர் பச்சானுக்கு தெரியலையா? தங்கர் பச்சான் புரிஞ்சுக்கிடுங்க எடப்பாடி பழனிசாமியை பற்றி. CR Bhaskaran புரிஞ்சுக்கிடுங்க எடப்பாடி பழனிசாமியை பற்றி. எம்ஜிஆர் வந்து வன்னியர்களை போராட்டத்தை கோமாளி போராட்டமாக்குனாரு. தமிழ்நாட்டின் மக்கள் தொகை 25% ஆக்குனாரு. கருணாநிதி தான் ஏமாந்து போய் உங்களுக்கு கொடுத்தாரு.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ரவீந்திரன் துரைசாமி நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இனமே ஏழு உரிமை பேரு பாமகவுடைய மாநாடு விரைவில் வந்துருச்சு, நெருங்கிட்டாங்க. இந்த மாநாடு மூலியமா பாமக சொல்ல வேண்டிய அந்த அரசியல் செய்தி என்ன சார்?
பாமக இந்த மாநாட்டை பெரிய அளவு ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மக்களவைத் தேர்தலில் ஒரு பின்னடைவு இருந்து அவங்களோட கணக்கு மக்களவைத் தேர்தலில் வட தமிழகத்தில் எடப்பாடி மூணாவது தள்ளிடலாம். வன்னியர்களால் வாழ்வு பெற்றிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. வன்னியர் சமூகமே புரிந்து கொள், ஒன்னால தான் மூணாவது இடத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லா போகாம ரெண்டாவது இடத்தை எடப்பாடி பழனிசாமி தாக்கு பிடிச்சிருக்கிறார். பாமக டாக்டரை எதிர்பார்த்தார். தெக்க மூணாவது போயிட்டார். பன்னீர்செல்வம் செல்வாக்குல தெக்க மூணாவது போயிட்டார். ரெட்டை தலைமையை ஒற்றை தலைமையாக்குனதுல ஓபிஎஸ் செல்வாக்குல தெக்க மூணாவது போயிட்டார். மதுரையில் மூணாவது தினகரன், அவர் ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டு. தேனியில் மூணாவது, ராமநாதபுரத்தில் மூணாவது, திருநெல்வேலியில் மூணாவது, திருநெல்வேலியில் கூட நாலாவது. வெறும் சீமானுக்குள்ள ஓட்டு தான் இவருக்கு வந்திருக்குது. இவருக்கு ஓட்டில் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு, கிருஷ்ணசாமிக்கு ஓட்டு இருக்குது. முபாரக் SDPI one organisation setup உள்ள உண்மையிலே அவங்களுக்கு அமைப்பு பலம் இருக்குது. அந்த சகோதரர்களோட ஓட்டு இருக்குது. தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி இருக்குது. தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஆதரவு இருக்குது. இவ்வளவு இருந்தும் சீமான் அளவுக்கு தான் அவருக்கு ஓட்டு தக்க. தென் தமிழகத்தில் அவர் மூணாவது போயிட்டார். மேற்க நீலகிரி கோயம்புத்தூரில் மூணாவது போயிட்டார். சிட்டியில் மத்திய சென்னை தென் சென்னையில் மூணாவது போயிட்டார். பரவலாக மூணாவது போனவரை காப்பாற்றி விட்டது வன்னியர் சமுதாயம். அவங்க ராமதாஸே டெசர்ட் பண்ணிக்கிட்டு எடப்பாடி கூட போயிட்டாங்க. உண்மை, நம்ம வந்து எதுனாலும் உண்மையாக சொல்லக்கூடியவங்க. அப்போவே நான் எடப்பாடியை நோக்கி வன்னியர்கள் போகிறாங்கங்கிறத நான் கிரவுண்டில் புரிஞ்சுக்கிட்டே 10.5 கொடுத்தாரியா, யார் கொடுத்தாரு, நம்ம ஜாதிக்கு அவர் தானே கொடுத்தாருன்னு அந்த சமுதாயம் போகிறாங்கங்கிறதையும் மற்ற சமுதாயங்கள்ட்ட நான் அலர்ட் பண்ணினேன். CV Shanmugam எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களை மட்டும் இவங்க பரதராஜகுல மீனவர், அங்கே CV Shanmugam குரல் தான் எடுபடும், ஜெயக்குமார் குரல் எடுபடாது. நண்பர் ஜெயக்குமார் குரல் எடுபடாது. ஜெயக்குமாருக்கு ராஜ்யசபா கொடுக்க மாட்டாங்க, CV சண்முகத்துக்கு தான் பயந்து பயந்து கொடுப்பாங்க. எனிவே அங்கே ராமதாஸ் பலகீனப்பட்டு இவர் எடப்பாடி பழனிசாமி பலம் பெற்றுட்டாரு. காரணம் வட தமிழகத்தில் உள்ள வன்னியர்கள் CV Shanmugam, KP Munusamy பெரியாருக்கு பாரத ரத்னா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த சூழலுக்கு பிறகு விக்கிரவாண்டி களத்துக்குள்ள ராமதாஸ் எழும்பிட்டார். அந்த இடம் தான் ராமதாஸ் வில் பவர்ல எழும்புறார். விக்கிரவாண்டி களம் எடப்பாடி அச்சப்பட்டுட்டார்.
அதான் தன்னுடைய இடம் தங்களுக்குன்னு அவங்க முடிவுல தான் இருக்காங்க.
கண்டிப்பா இப்ப விக்கிரவாண்டி களத்துக்குள்ள எடப்பாடியை வெளியே தள்ளுனதும் அவங்க ரெண்டாவது வந்தவங்க அன்னைக்கு தாங்க வட தமிழகத்துல பெரிய சக்தினி காட்ட வராங்க. அவங்களோட வியூ பாயிண்ட் வட தமிழகத்துல நாம பெரிய சக்தி, நாம இல்லாம ரெண்டாவது இடத்தை யாரும் முடிவு பண்ண முடியாது. விக்கிரவாண்டியில எடப்பாடி ஓடி போனதுல இருந்தே ரெண்டாவது இடம் நாம தாங்கிறத ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு போயிட்டார். மக்களவையில் ரெண்டாவது இடத்தை வட தமிழக வன்னியர்களால காப்பாத்தினவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் களம் எப்படி இருக்குமோன்னு ஒதுங்கிட்டார். ஸோ இதை நாம உறுதிப்படுத்தணும். வட தமிழகத்தின் வெற்றிங்கிறது 98, 99, 2001, 4, 6, 5 முறை அவங்கள்ட்ட இருந்து அப்புறம் ரெண்டாவது இடத்த அவங்க உறுதிப்படுத்துறாங்க. விக்கிரவாண்டியில் அவங்க எமர்ஜ் ஆயிருக்காங்க. இப்போ மூலை முடுக்கெல்லாம் வன்னியர்கள் கிளர்ந்து எழுந்து வராங்க.
மகனுக்கும் அப்பாவுக்கும் சண்டை ஒரு பக்கம் இருந்தாலும் அன்புமணி ஒரு புறம் வந்து வீடியோ வெளியிடுறாரு, பார்த்து வாங்க, டிராஃபிக் பண்ணாதீங்க, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போடுறாங்க. இவ்வளோக்கு மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல சார், அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா இந்த மாநாடு?
கண்டிப்பா மிகப்பெரிய கூட்டம் வரும், மிகப்பெரிய கூட்டம் வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அதான் இதுக்கு முன்னாடி பண்ண மாநாடுகள் போராட்டங்கள்லாம் இல்லாம அதை தாண்டி ஒரு மாற்றம் நிச்சயமா இருக்கும்.
கண்டிப்பா மாற்றம் வரும், அந்த பெரிய கூட்டம் வரும். ஏன்னா தொடர் தோல்வியில் இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கே தெரியும் அந்த தோல்வி காரணம் என்னன்னு. 98ல் நம்ம அவங்களுக்கு அரசியல் ரீதியாக கலைஞர் வீழ்த்தும் போது வெற்றியை கொடுத்தோம். எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன் நம்ம அறிவு, ஆற்றல், உழைப்பானைகளை சிஎம்ஐ எதிர்த்து அந்த அணியை உருவாக்கணும். முத்தமிழறிஞர் கலைஞர் எதிர்த்தே ஒரு அணியை உருவாக்கி கொடுத்தோம். சரி, அவங்க அதுக்கான நன்றியில் நடக்கலை. நாம் அவங்களால தான் தமிழக அளவில் பாப்புலரானங்கக்காக அவங்க மெரிட்டை என்னைக்கும் குறைச்சி மதிப்பிடலை. இதில் இன்னொரு அம்சம், இந்த சமூகத்தில் ஜெயகுரு உண்மையிலே அந்த சமூகத்துக்கு நலனுக்காக கடன்பட்டு தன் சொத்துக்களை அந்த சமூகத்துக்காக இழந்த ஜெயகுரு இமேஜ் இன்னைக்கு வன்னியர்கள் மத்தியில் எழுப்பிட்டு அந்த சமூகத்தை வச்சு ஜெயகுரு வந்து பிழைக்கல. அவங்க சமூகம், அவங்க குடும்பம் வந்து வறுமையில தான் இருக்கிறாங்க. சில அரசியல் தவறுகள் அவங்க செய்தாங்க, அதை நான் எனக்கு உடன்பாடு கிடையாது. என்றாலும் அந்த சமூகத்தில் இருந்து அவ குருவோட மகா விருதாம்பிகையும் மருமக சகோதரி மகம் மனோஜும் வன்னியர்களுக்குள்ள நலனுக்காக போராடக்கூடிய ஒரு தன்மைக்குள்ள அவங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த உண்மையிலே கிடைக்க வேண்டியவருக்கு கிடைக்க வேண்டிய புகழ் கிடைச்சிருக்கு. என் நண்பர் குருவுக்கு வந்து இன்னைக்கு அந்த கூட்டத்துக்குள்ள டாக்டர் ராமதாஸையும் தாண்டி ஒரு புகழ் வந்து இருக்குது. குருவுக்கு செலவச்சிட்டாங்க. ஸோ சில விஷயம்
மாநாட்டுல குரு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது வருமா சார்? டாக் இருக்கா?
குரு பேரை சொல்லும் போதுதான் மாநாட்டில் கைத்தட்டு வரோம். குரு தான் ஆணி வேறு அஸ்திவாரம். குரு தான் ராமதாஸுக்கு தூணா நின்னாரு. ராமதாஸுக்கு பிறகு அந்த கட்சியில சக்சீட் பண்ணுவாருன்னு நினைச்சவர் குரு. ஆனா குருவே பெருந்தன்மையா இந்த கட்சி நிற்கணும், ஐயா மகனால தான் நிற்கணும்னு அதை ஏத்துக்கிட்டவர். அதுதான் அங்க பெரிய விஷயம். இன்னொருத்தர்னா அதை ஏத்துக்க மாட்டாரு, அதுல பிரச்சனை பண்ணணும்னு நினைப்பார். அவர் பிரச்சனை பண்ண நினைக்கல. ஸோ அவருக்கு இத்தகைய புகழ் கிடைக்கிறதுக்கு அந்த சமூகத்தின் நலனுக்காக சின்சியரா இருந்தவர், எந்த மாற்றமும் கிடையாது. நானே ஒரு கூட்டங்கள்ல அவர் தலித் எளிமலைக்கு இதாட்டு பண்ணும்போது நான் ஒருத்தன் தான் தலித் எளிமலைக்கு ஆதரவாக இருந்தேன். மணி அண்ணன்கிட்டே சண்டை போட்டேன், என்னன்னே ஒருத்தரை போட்டு இப்படி எல்லாரும் சேர்ந்து இது பண்றீங்கன்னு மணி அண்ணன்கிட்ட சண்டை போட்டேன். பட் குரு வந்து அந்த இடத்துக்குள்ள என்ன சொன்னாருன்னா, இந்த ஜாதியை இவரெல்லாம் இப்படி காலி பண்ண பார்த்தாங்க, காமராஜ் நாடார் தான் இதை காலி பண்ணாரு அப்படின்னாரு. எனக்கு நான் இருக்கும்போது தான் குரு பேசினாரு. குருவுக்கு அந்த உணர்வுல சரின்னு எனக்கு தெரியும். நான் உண்மை யாருன்னாலும் நான் ஒத்துக்கக்கூடியவன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இஷ்யூலையும் வந்து அந்த சமூக உணர்வோட நின்ன குரு தான் இன்னைக்கு ஹைலைட்டாக நிற்பார். குருவுக்கு புகழ் தான் பெரிய அளவில் இன்னைக்கு இருக்கும். மேடையில் பாருங்க, கைத்தட்டல பாருங்க, குரு பெருசா நிற்பார். இது டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கு பிடிக்குமான்னு கேட்டா வேற வழி இல்லாம அதை செய்துதான் ஆகணும்.
கட்டாயம் அது.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சார், இப்போ அன்புமணி வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு, ஒரு அவேர்னஸ்க்கான ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அதுல ஒரு வார்த்தை குறிப்பிட்டு சொல்றாரு, அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட சமுதாயங்கள்லாம் ஒன்றிணையணுங்கிறாரு. இந்த வார்த்தை எந்த சமுதாயத்தை சொல்றாரு அவர்?
பறையர்களும் வன்னியர்களும் ஒன்றிணையணும்னு சொல்றாரு, தப்பு இல்லையே. அவர் அதான் சொல்றாரு.
இந்த மாநாடு வன்னியர்களுக்கான மாநாடா, இல்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கான மாநாடா, இல்ல சமூக நீதி மாநாடா சார்?
அரசியல்ல பறையர்களை பயன்படுத்தி பிற ஜாதிகள் வன்னியர்களை தோக்கடிச்சிடுறாங்க. அதை தாண்டி பொதுத்தள வன்னியர் திமுக பிராண்டு, உதயசூரியன் பிராண்டு, கலைஞர் காலு, ஸ்டாலின் காலுங்கிற அந்த இமேஜ் உள்ளவங்களை பொதுத்தளத்துல ஏத்துக்கிறாங்க. பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் கலைஞர் ஆளு, ஸ்டாலின் தளபதி, அவரை ஏத்துக்கிறாங்க. துரைமுருகன் கலைஞர் ஆளு, ஸ்டாலினுக்கு உற்ற துணையா இருக்கக்கூடிய அவரை ஏத்துக்கிறாங்க. செல்வ கணபதி ஸ்டாலினுக்கு உற்ற துணையா இருக்கிறாரு, பொதுத்தளத்தில் அவரை ஏத்துக்கிறாங்க. ஜெகத் ரட்சகனை பொதுத்தளத்தில் ஏத்துக்கிறாங்க. Andimadam Sivasubramanian son Sivasankar, Andimadam Sivasubramaniam local strong leader, அவரோட சன் சிவசங்கர் அவரை ஏத்துக்கிறாங்க. குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வத்தை ஏத்துக்கிறாங்க. பொதுத்தளத்துக்குள்ள திமுகவில் உள்ள வன்னியரை ஏத்துக்கிறாங்க. அந்த அக்செப்டன்ஸ் அண்ணா திமுக வன்னியருக்கு என்னைக்கு இல்லை. இதுதான் கால மாற்றத்தை வச்சு ரவீந்திரன் துரைசாமி டான்னு கரெக்டா சொல்றான். தேங்காயை உடைக்கிற மாதிரி உடைக்கிறான். சி.வி. சண்முகத்தை வன்னியரா தான் பாக்குறாங்க. ஒரு நியாயத்துக்காக சொன்ன என் மேல பொய் வழக்கு போட்டிருக்கிறாரு. அப்ப வன்னியர் ஜாதி வரியில தான் அவர் நிற்கிறாருன்னு பிற ஜாதிகள்லாம் உணர்றாங்க. ரவீந்திரன் துரைசாமி ஹராஸ் பண்றாருன்னா நமக்காக யாதவருக்காக ரவீந்திரன் துரைசாமி நிற்கிறது சி.வி. சண்முகத்துக்கு பிடிக்கல. வண்ணார் நாவிதற்காக Ravindran Duraisamy இருக்குது, சி.வி. சண்முகத்துக்கு காய்ச்சலா இருக்குது. செங்குந்தருக்காக Ravindran Duraisamy இருக்குது, சி.வி. சண்முகத்துக்கு பொறுக்கல்ல. வண்ணார் நாவிதர், செங்குந்தர், உடையார், அகமுடையார், இந்த மாதிரி வடதமிழகத்தில் உள்ள முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் இவங்களுக்காக பேசுற Ravindran Duraisamy ஜாதி வரியில வாயடைச்சு வச்சிடலான்னு சி.வி. சண்முகம் பார்க்கிறாரு. அது நம்ம கோர்ட்ல ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்ப அதிமுக வன்னியர்களையும் வன்னியரா தான் பாக்குறாங்க. பாமக வன்னியரை வன்னியரா பார்த்த மக்கள் அதிமுக வன்னியரையும் 10.5க்காகவும் சி.வி. சண்முகம் போன்றவர்களுக்கு நடவடிக்கைகளுக்காகவும் வன்னியரா தான் பார்க்கறாங்க. அதே வேளையில திமுக வன்னியர்களை வந்து பொதுத்தளத்துல பார்க்கறாங்க. கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், அகமுடையார்கள், உடையார்கள், செங்குந்தர்கள். திமுக வன்னியர்னா அது உதயசூரியன் அடையாளம், கலைஞர் அடையாளம், ஸ்டாலினுக்கு தளபதிங்கிற அடிப்படையில் அதை ஏற்றுக்கிறாங்க. இந்த ஒரு நிலைமை இருக்குது. அப்போ இது வந்து பாமகவுக்கு வந்து பெரிய தோல்வியை கொடுத்துட்டு இருக்குது. அப்போ அவங்க சமரசம் பண்ண வேண்டியது விடுதலை சிறுத்தைகள் தான்.
சார், இப்போ இந்த மாநாட்டுக்கு அப்புறம் பாமகவில் வந்து ஒற்றை தலைமைங்கிற அந்த விஷயம் வந்துருமா சார்? ஏன்னா எல்லாமே அன்புமணி தான் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பாமக வந்து ஒரு கணக்கு போட்டிருப்பாங்கல்ல, இந்த மாநாட்டின் மூலியமா பாமகவுக்கு எந்த விதமான லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க சார்? அவங்க என்ன மாற்றம் வந்துரும் நினைக்கிறாங்க?
நீரடித்து நீர் விலகுவதில்லை. ஒருதாய் மக்கள் அவங்க ஒன்னா நின்னாதான் அவங்க பவர்ஃபுல்லா பண்ண முடியும். ஒன்னா நின்னே 2009ல இருந்து தோத்துட்டு இருக்காங்க. பிரிஞ்சு போனா இதாயிருவாங்க. நிறைய விவரமானவங்கள்லாம் இருக்காங்க. ஒன்னா நிற்கணுங்கிறத இது பண்றாங்க. நம்மளும் அவங்க மேல நமக்கு ஒன்றும் வெறுப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நம்ம உருவாக்கணும், அணியை உருவாக்கணும். கலைஞர் நம்மளை காலி பண்ணிட்டாரு. நம்மளை ஓப்பனாக பேட்டி கொடுத்து ராமதாஸ் கிட்ட டிக்கெட் கொடுத்தா தோக்கடிச்சு போடுவாங்க அளவுக்கு பண்ணி எடுத்து பண்ணிட்டாங்க. சரி, அது முடிஞ்சு போச்சு. நம்மளும் மனிதநீதிக்கு மனிதன்னு 2009 அவங்களுக்கு தோல்வியை கொடுத்தோம், 19 கொடுத்தோம். எனவே it is enough is enough. இப்போ வெளிப்படையாக அவங்க ப்ளஸ்ஸையும் மைனஸையும் மனம் திறந்து சொல்கிறேன். ஒன்றா நின்னாதான் அவங்களுக்கு நல்லது. ஒன்றா நிற்கணுங்கிறதான் என்னோட ஆசையும் கூட. ஸோ ஒன்றா தான் இருப்பாங்க, பிரிஞ்சு போக மாட்டாங்க. நீரடித்து நீர் வருவதில்லை, ஒருதாய் மக்கள்லையும் ஒன்றா தான் இருப்பாங்க. அதே வேளையில் பிரஜாதிகள் எதிர்ப்பு அவங்களுக்கு இருக்குங்கிறதையும் தேங்காய் உடைக்கிற மாதிரி நான் தான் டான் டான்னு போட்டு பேசிகிட்டு இருக்கேன்.
இயக்குனர் தங்கர் பச்சான் வந்து இப்ப சமீப காலமாவே சமுதாயத்தை பற்றியும் அரசியல் களங்களையும் பயங்கரமான ஒரு டாக்குக்கு வந்திருக்காரு. இப்ப ரீசெண்டா இந்த மாநாடு குறித்து சும்மா பாக்கெட்ல போட்டோ வச்சுக்கிட்டு நான் வன்னியர் சமுதாயம் ஃபிளெக்ஸ் வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் யாரும் சுத்தக்கூடாது, 15 லட்சம் பேர் வந்தாகணுங்கிற ஒரு காட்டமா பேசியிருக்காரு சார். அந்த இடத்த அவர் பூர்த்தி பண்ண பாக்குறாரா?
தங்கர் பச்சான் உணர்வை மதிக்கிறேன். ஒரு சிறந்த ஒரு கலைஞன், ஒரு இயல்பான ஒரு கலைஞன். அழகி படம்லாம் வரலாறு தமிழ்நாட்டுக்குள்ள. ஆனால் அவர் இன்னும் அடைய வேண்டிய உயரம் பெரிய உயரம். ஏனோ அந்த உயரத்தை தங்கர் பச்சான் அடையலைங்கிற வருத்தமும் வேதனையும் எனக்கு உண்டு. தங்கர் பச்சான் கடலூரில் நின்னாரு, நல்ல கடுமையான வாக்குகளை பெற்றார். அவர் பாமகவில் ஒரு அசட்டாக இருக்கிறாரு. திரைத்துறையில் பொதுவாகவே வன்னியர்கள் திரையுலகத்தில் குறவு, வன்னியர்கள் திரையுலகத்தில் குறவு. முக்குலத்தோர், பிராமணர்கள், வெள்ளாள கவுண்டர்கள் அளவு வன்னியர்கள் கிடையாது. நாடார் அளவு கூட வன்னியர்கள் வந்து திரையுலகத்தில் குறவு. அந்த வகையில் திரையுலகத்திலையும் கோடம்பாக்கம் சென்னைக்குள்ளே தான் இருக்குது, சுற்றி வன்னியர்கள் தான் இருக்காங்கன்னு போது அந்த பக்கத்துல இருந்து வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞனான வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் தங்கர் பச்சான். அவருடைய எண்ண ஓட்டங்கள் ஒரு பெருத்த சமுதாயம் வந்து எழுச்சி பெறணும்னு நினைக்கிறாரு. அந்த வகையில் அவர் தன்னோட பணிகளை தங்கர் பச்சான் செய்யறது பாராட்டத்தக்கது. அவருக்கு ஒரு முக்கிய இடம் அந்த கட்சிக்குள்ள கிடைக்கும்னு நம்புறேன். அதில் இனிமேலும் வந்து உலக்கில் கிழக்கு மேற்கு பார்க்காம தங்கர் பச்சானுக்கு உரிய இடத்த கொடுத்து அவரை ப்ரொமோட் பண்ணுனா, ஒரு திரைத்துறையை சேர்ந்தவர், பிறந்த ஒரு பெரிய கலைஞருங்கனால பிற சமூகங்களுக்கும் நல்ல அறிமுகமானவர் தங்கர் பச்சான். அது அந்த கட்சிக்கு நல்லதுங்கிறது என் பார்வை.
அதான் அவர் பேசும்போது திமுகவை எதிர்த்தும் பேசுறாரு. திமுக நம்மளை ஏமாத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தைகளும் விட்டுறாரு.
எடப்பாடியும் ஏமாத்திட்டாரு, இது தங்கர் பச்சானுக்கு தெரியலையா? எங்க 10.5 வந்துட்டா? எடப்பாடி ஜெயிக்க தானே கடைசி நேரத்தில் பண்ணாரு. ஃபர்ஸ்ட்ல ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு போடும்போது அதை ஒழுங்கா எடுத்து ஒரு ரிப்போர்ட் எடுத்துருக்கலாம்ல. கடைசி நேரத்தில் எடப்பாடியில ஜெயிக்கணும் அல்லது முடியாதுங்கிறக்காக தானே பண்ணாரு. ஸோ அதையும் பார்க்கணும். இப்போ நான் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம எடப்பாடி அதை செய்ததை தான் நான் அப்போஸ் பண்றேன். அது தவறுன்னு நான் பண்றேன். ஃபர்ஸ்ட்லேயே எடுத்து டிரான்ஸ்ஃபர் ஆனா பண்ணுனா பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துக்குள்ள தங்கர் பச்சான் வன்னியர்களுக்காக இருக்கிறாரு. Ravindran Duraisamy நாடார். ஆனா வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா, யோகீஸ்வரர், ஆண்டி பண்டாரம், தென் முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், காருணிகர், இந்த மாதிரி பல சமூகங்களுக்கும் குரல் எழுப்ப முடியாத சமூகங்களுக்காக நான் நிற்கிறேன். அது நான் எக்ஸ்ட்ராடினரியாக நிற்கிறேன். மற்றவங்க ஆர்டினரியாக நிற்கும்போது நான் அந்த இடத்துக்குள்ள எக்ஸ்ட்ராடினரியாக தான் நிற்கிறேன். இவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இதை செய்திருப்பாங்கன்னா யாருக்குமே மன வருத்தம் இருக்காதே. அப்போ எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக அவசரப்பட்டு சட்ட அமைச்சர் CV Shanmugam பண்ணதுனால, அதுவும் அன்புமணி போன்றவங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் எண்ணிக்கை இல்லை, ரவீந்திரன் புரோக்கர் மாதிரி செயல்படுறாருன்னு என்ன அவர் சாடினதும் டாக்டர் ஐயா அப்போ சொன்னார், அவனை உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும்னு என்னை பற்றி கரெக்டாக டாக்டர் ஐயா அதில் சொன்னார். அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்புமணி என்ன நியாயத்துக்காக, எஸ் நியாயத்துக்காக நான் சொன்னது.
நீங்க அவரோட பணியாற்றி இருக்கீங்கல்ல.
அன்புமணி தவறான வார்த்தைகளில் விமர்சனம் பண்ணார். எனிவே நாம் வந்து அதில் உள்ள எல்லா ஜாதிகளுக்காக நாம் நிற்கிறோம். தங்கர் பச்சான் வன்னியர்களுக்குள்ள பாதிப்பை பேசுறதுல தப்பு இல்லை. பட் அவருக்கு சொல்கிறேன், எம்ஜிஆர் வந்து வன்னியர்களை போராட்டத்தை கோமாளி போராட்டமாக்குனார். தமிழ்நாட்டின் மக்கள் தொகை 25% ஆக்குனார். கருணாநிதி தான் ஏமாந்து போய் உங்களுக்கு கொடுத்தாரு. நீங்க 20% வாங்கிக்கிட்டு அதில் பாதிக்கப்பட்டது நாடார். ஆனால் நான் கேட்டேன், அதனால தான் நான் எக்ஸ்ட்ராடினரிங்கிறேன். கலைஞர் 30-20 பிரிச்சதில் பாதிக்கப்பட்டது நாடார்கள். ஆனால் நான் கொடுக்கணும்னு நான் கேட்டு நின்னேன், டாக்டர் கூட நின்னேன். அதனால தான் எக்ஸ்ட்ராடினரியாக நான் நின்னேங்கிறத நான் தெளிவாக கிளைமே பண்றேன். அந்த இடத்துக்குள்ள எந்த ஒரு ஹெசிடேஷன் எனக்கு இல்லை, வெளிப்படையாகவே நான் கிளைம் பண்றேன். கலைஞர் கொடுத்தாரு, ஏமாந்தாரு, கலைஞர் பொலிட்டிக்கல் போல்ஸ் ஆயிட்டாரு. அப்போ கலைஞரை திட்டி ஒரு மாதிரி ஒரு திமுக திட்டினாதான் அவங்க நிற்க முடியுங்கிறதுக்காக பண்றாங்க. ஸோ எம்ஜிஆர் கொடுக்காததை கொடுத்தது திமுக கழகம் தாங்கிறதை மறுக்கவோ மறைக்கவோ முடியாது.
ம். ம்.
அதைத்தான் குரு அவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க உண்மை நிலைமை இதுதாங்கிறத பறைசாற்றுறாங்க.
ம். ஒரு பக்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லி மத்திய அரசு வந்து ஒரு அறிவிப்பை அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த கூட்டணியும் இன்னும் இவங்க வந்து உறுதிப்படுத்தலை. எந்த பக்கம் போகலாம், இந்த திமுக போகலாமா, அதிமுக போகலாமா, இல்லை மூன்றாவது நம்ம தலைமையிலே ஒரு கூட்டணியை உருவாக்கலாமா, இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. முக்கியமான இந்த மாநாட்டில் அவங்க சொல்லக்கூடிய அந்த தீர்மானங்கள்லாம் என்னவா இருக்கும் சார்?
10.5 அவங்க முன்னிறுத்தினா எடப்பாடி என்டால்ஸ் பண்ண மாட்டார். கொடுத்தது அவர் தான், அவர் என்டால்ஸ் பண்ண மாட்டார். தங்கர்பச்சான் புரிஞ்சுக்கிடுங்க எடப்பாடி பழனிசாமியை பற்றி, CR Bhaskaran புரிஞ்சுக்கிடுங்க எடப்பாடி பழனிசாமியை பற்றி. அவர் 10.5 நான் கொடுத்தது சரின்னு சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார். அப்போ அவரு அன்னைக்கு கண்டதன்னைக்கு நின்ற வெள்ளம்பாங்க, இன்கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்டும்பாங்க, பாஜக எதிர்ப்பும் பாரு, டப்புன்னு காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுவாரு அமித்ஷா கூட. இந்த 10.5 நான் கொடுத்தது சரின்னு அவரை சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. சிபி சண்முகத்தை 10.5 நான் கொடுத்தது சரிதான்னு ஒட்டுமொத்த பொதுமக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி வாக்கு கேட்க சொல்லுங்க.
முடியாது.
முடியாது. ஏன்னா கேட்டா முக்குலத்தோர் எதிர்ப்பாங்க. முக்குலத்தோர் எதிர்ப்புங்கிறது பிரமலைக்கள்ளர் கொண்டையங்கோட்டை மறவரோட நிற்காது. அவங்களோட சாலிடாரிட்டி கொடுக்குறாங்க. பிசியில் உள்ள அகமுடையாரும் சாலிடாரா நிற்கிறாங்க, சாலிடாரிட்டியோட நிற்கிறாங்க. பிசியில் உள்ள கள்ளர்களும் சாலிடாரிட்டியோட நிற்கிறாங்க. பிசியில் உள்ள செம்பநாட்டு மறவர்களும் கொண்டையங்கோட்டை மறவர்கள் கூட நிற்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு பெரிய பிளாக்கு, அவங்க வந்து பொலிட்டிக்கலி வைப்ரண்ட் கம்யூனிட்டி, கடுமையாக அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கம்யூனிட்டி, பிற சமூகங்களையும் ஒருங்கிணைச்சு அரசியல் பண்ணக்கூடிய கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம அது பண்ணது தவறுங்கிற ஒரு புள்ளியை அதுல எடுக்கிறாங்க. அப்போ அவங்க 10.5 கொடுத்தது சரிதான், நான் பண்ணது சரிதான், என் ஆட்சியில நான் நல்லது பண்ணேன்னு வெளிப்படையா சொன்னா இந்த கம்யூனிட்டி வந்து அவங்க எதிராக போறது மட்டும் இல்ல, பக்கத்துல இருக்கக்கூடிய மற்ற ஜாதிகளையும் டாக்ட்ஃபுல்லா எதிராக திருப்பிடுவாங்க. அந்த கெப்பாசிட்டி உள்ள ஒரு கம்யூனிட்டி. ஸோ எடப்பாடி பழனிசாமி அதை சொல்ல மாட்டார். மீண்டும் சொன்னாருன்னா நான் எந்த சமூகங்களுக்காக போராடுறேனோ, சிவி சண்முகத்தோட நெருக்கடிக்கு ஆளாகிறானோ அந்த சமூகங்களும் வண்ணார், நாவிதர், குயவர், இந்த சமூகங்களுக்கெல்லாம் தெரியுது, எங்களால தானேயா சிவி சண்முகங்களை இப்படி கஷ்டப்படுத்துறாங்க, உங்க வார்த்தையை நாங்க தேர்தலில் கேட்போங்கிறாங்க அந்த சமூக மக்கள். அவங்களும் ஏத்துக்கிட மாட்டாங்க. மருத்துவர், மங்களா இவங்களும் ஏத்துக்கிட மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நான் கொடுத்ததே சரின்னு சொல்ல முடியாத அளவு இருக்கிறார். எனக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகராறு வந்த இடம் அதுதான். சுனில் கனகோலு அதுல கொடுக்கணும்னாரு. நான் சொன்னேன் இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம கொடுக்கறது நியாயம் இல்லைன்னு சொன்னேன். இவங்கெல்லாம் தெருவில் இறங்கி போராடாத சமூகங்கள்னால பட்டநாமம் சாத்திரலான்னாங்க. யாருக்கு? நான் சொல்லக்கூடிய அந்த சபல்டன் காஸ்டுகளுக்கு, சர்வீஸ் காஸ்டுகளுக்கு, நம்ம சகோதரர்களுக்கு அந்த இடத்துக்குள்ள பட்டநாமத்தையும் சாத்துனாங்க. ஸோ பட்டநாமம்னு சொல்றது எந்த மதத்தையும் புண்படுத்தி சொல்லலை, ஒரு புரிதலுக்காக நான் சொல்றேன். என்ன நான் யாரும் அந்த மாதிரிலாம் கிடையாது எனக்கு. ஸோ இந்த இடம் வந்து பாமகவுக்கே சிக்கலான இடம் தான். 10.5 நிறைவேற்றணும்னா தனிச்சு போட்டியிடலாம். 10.5 மட்டும் அவங்க பெருசா சொல்லி அவங்க வராங்கன்னா தனிச்சு போட்டியிடலாம். தனிச்சு போட்டியிடலைன்னா கூட்டணின்னா 10.5 சொல்ல முடியாது. ஏன்னா அந்த 10.5ங்கிறது ஒரு தரப்பு வந்து திமுக தரப்பு வந்து 10.5க்கு மேலே வன்னியர்கள் வராங்க, 10.5ங்கிறது குறைவுன்னும் திமுகலேருந்து சில டேட்டாக்களை கொடுத்து அது இதுன்னு வந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து நாங்கள் குரூப் ஒன்ல அந்த மாதிரி இல்லைங்கிறத கணேஷ்குமார் போன்றவங்களும் சொல்றாங்க. நம்ம மேக்சிமம் மனம் விட்டு உண்மையை சொல்லிடுவோம், காய்த்தல் வைத்தல்னு சொல்லிடுவோம். ஆனால் 10.5க்கு ப்ராக்டிக்கலாக பிற ஜாதிகள்கிட்ட எதிர்ப்பு இருக்கு. ஒரு ஜாதி மட்டும் தனி ஒதுக்கீடு வாங்கிட்டேங்கிற எண்ண ஓட்டம் பிற ஜாதிகள்கிட்ட இருக்குது. அப்ப இதை மையமாக வச்சு நீங்க களம் பண்ணீங்கன்னா கூட்டணி அரசியல்ல நீங்க தாக்கு பிடிக்க முடியாது.
இப்போ ரொம்ப இக்கட்டான சூழல்ல மாட்டிட்டாங்களே சார்.
இக்கட்டான சூழ்நிலை தான், நான் மறுக்க வரல. புலிவால பிடிச்ச கதை தான்.
ஏன்னா ஒரு அரசியல் கட்சி ஒரு மாநாடு நடத்தினதுக்கு அப்புறம் தன்னுடைய பலத்தை நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் தன்னுடைய சீட்டுக்கள் எவ்வளோ, தன்னுடைய பலத்தை நிரூபிப்பாங்க கூட்டணி மத்தியில. ஆனா இப்ப அவங்களுக்கான அந்த வாய்ப்புகள் இல்லாத மாதிரி தெரியுதே சார் பாமக.
அதான் 10.5 அவங்களுக்கு பாட்டில் கழுத்துல உள்ள ஒரு ஓட்டிஸு நுகத்தடி மாதிரி தான் அது. அவங்களால அதை வச்சுட்டு தான் ஓட வேண்டியது இருக்கு. கூட்டணி அரசியல் அது அவங்களுக்கு இடர்பாடு. கூட்டணி அரசியல் 10.5 இடர்பாடு. தனிச்சு போட்டின்னு ஃபோல்ஸ் ஆகிறதுல 10.5 பலம்.
ஆனா அது எடுபடாது இல்ல.
அது மேக்சிமம் 2016 பார்த்துட்டாங்க. இப்பவும் 10.5 வச்சு பலத்தை காட்டினாலும் கூட மீண்டும் கூட்டணி தான் போகணும். அப்போ இது அவங்களுக்கு வந்து இருதலைக்குள்ளி எறும்பு மாதிரி தவிக்கிறாங்க. முன்னவும் போக முடியாது, பின்னவும் போக முடியாது, விடவும் முடியாது, அதை எடுத்து போராடவும் முடியாது. கொடுத்த எடப்பாடிக்கே இந்த சிக்கல்னா அப்போ ரவீந்திரன் துரைசாமி சொன்னது நீதி நியாயத்தோட கூடியது, எல்லா ஜாதிக்கும் பொதுவானது, நியாய உணர்வு ரவீந்திரன் துரைசாமிகிட்ட இருக்குது. எடப்பாடி சிவி சண்முகம் பண்ணது அநீதி, அக்கிரமம், மற்ற ஜாதிகளை ஏமாளின்னு நினைச்சு பண்ணது தவறுன்னு இப்போ புரியுதா? அறச்சீற்றத்தோட எடப்பாடி பழனிசாமி, சுனில் கனகூலு அண்ட் டீம் பண்ணது தவறுன்னு சொல்லி சுட்டி காட்டி போர்க்கொடி தூக்குனவன் நான். இப்போ நான் சொன்னது கரெக்டுன்னு இப்போ நீங்களே ஒத்துக்கிட்டீங்களா? விற்கவும் முடியாம கக்கவும் முடியாம திரிசரங்கு சொர்க்கத்துல 10.5 நான் தாயா கொடுத்தேன், கொடுத்த சரின்னு சொல்ல முடியாத லெவல்ல எடப்பாடி பழனிசாமி ஆயிட்டாரு. 10.5 மையமா வச்சு டாக்டர் ஐயா வந்தா தனிச்சு தான் நிற்கணும். நான் மீண்டும் சொல்றேன், வன்னியர்கள் 1931 சென்சஸ் படி 17% இருக்கிறாங்க. ஸோ ஜாதிவாரி கணக்கெடுத்து நடத்தி கொடுக்கறதுல எந்த ஆட்சேபனும் எனக்கு இல்லை. நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம சிறிய எண்ணிக்கை பரவலாக வாழக்கூடிய ஜாதிகளுக்கு அநீதி இழைச்சதை தான் நான் குறை சொல்றேன். அதே மாதிரி பிசில ஏன் முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா இவங்களுக்கு ஏன் எடப்பாடி சி வி சண்முகமா நியாயம் வழங்கல?